ஒரு வழியா மீனா ரதி விஷம் குடிச்சிட்டாங்கன்னு சொல்லி தீபனை வெளியே வர வச்சிருவாங்க. வெளியே வந்து இது மாதிரி தீபன் எங்க வீட்டுல தான் என்னை அடைச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ அடுத்த கட்டமா தீபன் ஃபேமிலியும் ரதி ஃபேமிலியும் பேச விட்டு இப்போ ஒரு வழியா கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க. இது வந்து முத்துவுக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது. அந்த பிரச்சனையும் முத்து முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது பண்ணணும், நல்லது செய்யணும் அப்படின்னு அவங்க வீட்டுலாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்து மனோஜ் ரோஹிணி மாட்டிக்கிட்ட விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரே காமெடியா சொல்லிருப்பாங்க. ஏன் மனோஜ் ஏன் இப்படி ரோஹிணி இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா ரோஹிணி நினைச்சுக்கிட்டே வருவாங்க. வீட்டுக்கு போனோடனே எல்லாரும் நீங்க நம்மளை பத்தி தான் பேசுவாங்க, நமக்கு ஒரே அசிங்கமா இருக்க போது, என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு தான் நினைச்சிட்டு வருவாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்தோடனே முத்து சொல்லுவாங்க, ஓடுகாலி நீ என்னடா பண்ணி வச்ச, ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு முத்து வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. நாங்க நல்லது பண்ணலாம் ஆண்டிக்கு அப்படின்னு நினைச்சுதான் போனோம், ஆனா அது இப்படி முடியும்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க ரோஹிணி. என்ன போய் அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ண சொல்றதா நல்லது பண்றதுன்னு நீங்க நினைச்சு போனதா அப்படின்னு கேட்பாங்க. ஆஹ் இல்ல அந்த மாதிரி பண்ணா பிரச்சனை முடிஞ்சிடும் நானும் மனோஜும் நினைச்சோம் அதான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே விஜயா சொல்லுவாங்க, இல்லை என் பையன் எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுதான் போயிருப்பான், அவங்க தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, ரொம்ப அடிச்சிட்டாங்களாடா மனோஜ் அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம்மா சேர்ல என்னை தலைக்கீழ கட்டி தொங்க விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே முத்து சொல்லுவாங்க, நானா இருந்தா உன்னை கொன்னு போட்டிருப்பேன்டா அப்படின்னு. உடனே மீனா வந்து ரோகிணிகிட்ட கேட்குறாங்க, நம்ம வீட்டில் இது மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் நீங்கள் இப்படி தான் பண்ணியிருப்பீங்களா ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் எப்படியாவது பிரச்சனையை முடிக்கலான்னு தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க ரோகிணி. உடனே முத்துவோட அப்பா, இதை வச்சு ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க, பிரச்சனையை ஃபர்ஸ்ட் முடிங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ரவி சொல்றாரு, அப்பா அம்மா ஒரு வழியா உங்களோட பிரச்சனை முடிஞ்சிச்சுமா அப்படின்னு, நீங்க இனிமேல் நிம்மதியா இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆஹ் அதோட அது முடிஞ்சு. இப்போ ரோஹிணியும் மனோஜ் ரூமுக்கு போறாங்க. மனோஜ் போய் ஒன்னாதான் ரோஹிணி நான் அவ்வளோ அசிங்கப்படுறேன் அப்படின்னு மனோஜ் கேட்க சொல்றாரு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியும், நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, ஏன்னா அப்படிலாம் உன்னாலதான் ரோஹிணி அசிங்கப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணிகிட்ட சண்டை போட்டு போயிடுவார் மனோஜ். இப்போ முத்தோட அப்பாட்ட முத்து சொல்றாங்க, அப்பா இனிமேலாவது அம்மா ஒழுங்கா இருக்க சொல்லுங்கப்பா, டான்ஸ் கிளாஸ் நடத்துறேன் அதை நடத்துறேன்னு சொல்லி தேவையில்லாம பிரச்சனை எடுத்துட்டு வந்துட வேண்டான்னு அப்படிங்கிறாங்க. இந்நேரம் இதை மீனா கொண்டு வந்திருந்தா அவங்க என்ன பேச்சு பேசியிருப்பாங்க, அவங்களுக்காக மீனா தான் ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே விஜயா, நானா கஷ்டப்பட சொன்னேன், நான் வந்து என் பையனை தானே பார்த்துக்க சொன்னேன், உங்களை ஒன்றும் பார்க்க சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி பேசிடுவா. நீங்க எப்படியே அவனே சொல்லிக்கிட்டு இருங்க, அவன் எதுக்கும் வந்து நிக்க போறதே கிடையாது உங்களுக்குன்னு, ஒரு அரைச்சு விட்டோன்னே என் பொண்டாடி தான் வந்து தடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. இதுதான் நெக்ஸ்ட் வீக் வரப்போகுது. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் முத்து மீனா பிடிக்குமோ அவங்க லைக்.